Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி ஒம்பது பிஎஸ் அறுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி எட்டு Bolero Maxitruck Plus power steering வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ரெண்டு ஓனரு, தருமபுரி மாவட்ட நம்பரில் இருக்குது. பிஎஸ் ஃபோரு வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி வந்து இப்போ ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு ரெண்டு வருஷம் எஃப்சி எடுத்து கொடுத்துருவாங்க. இருபத்தி நாலு மாதம் எஃப்சி, பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. வண்டி ரெக்கார்டு வந்து உங்களுக்கு ஃபுல்லாக கிடச்சிரும். வண்டி வந்து பெயிண்டிங் பாருங்கள், பக்காவாக தெளிவாக இருக்குது. வண்டி புது வண்டி மாதிரி இருக்கும். டயர் கண்டிஷனெல்லாம் பாருங்கள், எல்லாமே ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. ஒரு எழுபது பர்சன்ட் இருக்குது. வண்டி நீங்கள் எங்கே வந்தாலும் நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து சேஸ் வெல்டு இருக்கா பெண்டு இருக்கா செக் பண்ணி பார்த்து எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு. ரெக்கார்டு எல்லாமே நம்ம கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். சரண்டர் பண்ணி என்ஓசி எல்லாமே கேன்சல் பண்ணி ரெடியாக வச்சுருக்காங்க. நீங்கள் வண்டி எடுக்கும்போது வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து வண்டி நல்லா தெளிவாக கொடுத்துருவோம். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவேன். வண்டியை நேரில் வந்து பாருங்கள், செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட ஏதாவது Tata Ace pickup Dost வண்டி இருந்தால் நம்மளுடைய ரேட்டுக்கு இருந்தால் எடுத்துக்கிறோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். பாருங்கள், ஸ்டெப்னி டயரோடு இருக்குது. தொட்டியெல்லாம் நல்லா தெளிவாக தான் இருக்குது பாருங்கள். நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்து கூட எடுத்துக்கலாம். எல்லாமே இரும்பு தான், மரம் கிடையாது. சைடு ஆங்கிள் எல்லாமே இரும்பு தான். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து உங்களுக்கு பிடிச்ச வண்டியை குறைஞ்ச ரேட்டில் எடுத்துகிட்டு போகலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இந்த வண்டிக்கு CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாமே கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் ஒரு ஐம்பதாயிரம் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்குமே பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் இருந்தால் கூட வண்டியை கட்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட்டு கட்டினா அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். இன்சைடெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. ரெக்கார்டும் எல்லாமே கிளியர் கொடுத்துருவாங்க. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ரெண்டு ஓனராக இருந்தாலுமே வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். நம்ம கொடுக்குற வண்டி எல்லாமே நல்லா கிளியராகவே இருக்கும். நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து ஓட்டி பார்க்கும்போது உங்களுக்கே பிடிக்கும். அந்தளவுக்கு நம்ம தெளிவாக கொடுத்துருவோம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது model Bolero Maxitruck Plus power steering, ரெண்டு ஓனரு. வண்டிக்கு இருபத்தி நாலு மாதம் எஃப்சி, பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸ் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே கொடுத்துருவாங்க. என்ஓசியும் கேன்சல் பண்ணியாச்சு. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி உங்களுக்கு சிசி எடுத்து கொடுத்துருவோம். சரண்டர் பண்ணி ரெக்கார்டு ரெடியாக இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு ஓகேனா நீங்கள் எடுத்துக்கலாம். செட்டில்மெண்ட்டு டெலிவரி தான் வண்டி. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சின்ன பிக்கப் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.